அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கு வணக்கம். செப்டம்பர் பதினொன்றாம் நாள் அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தில் உள்ள உறவுகள் அனைவரும் பரமக்குடியில் உள்ள நல்லாதிக்க வேந்தன் இமானுவேல் சேகரனார் வீர வழிபாட்டிற்கு நாம் அனைவரும் வருவோம். அந்த வழிபாட்டிற்கு வரும் நம் அனைவரும் பாதுகாப்பாக வர வேண்டும். குறிப்பாக மது அருந்திவிட்டு இளைஞர்கள் வருவதை தவிர்க்க வேண்டும். ஒவ்வொரு முறையும் குடித்துவிட்டு வாகனங்கள் மேலே ஏறிவிட்டு கூத்தாடுவதும் கும்மாளம் அடிப்பதும் தான் நம் சமுதாயத்தில் உள்ள இளைஞர்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இதுதான் கெத்து என்று நீங்களே உங்களை நினைத்து கொள்கிறீர்கள். நாளை உங்களுக்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டால் உங்கள் குடும்பத்தை பற்றி சிந்தித்து பாருங்கள். உங்களுக்காக பாடுபட்டு தன் உயிரை துச்சமாக நினைத்து போராடிய அந்த மாபெரும் போராளியின் நினைவு இடத்திற்கு வரும் அந்த ஒரு நாளாவது நாம் குடிக்காமல் வர வேண்டும். அவருக்கு நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய வழிபாடு என்பது நாம் மது அருந்தாமல் அந்த நிகழ்வில் வந்து கலந்து கொள்வதுதான். போர் முரசு தலைவன் இமானுவேல் சேகரனார் வீர வழிபாட்டிற்கு வரும் நம் அனைவரும் மது அருந்திவிட்டு வரமாட்டோம் என்று உறுதிமொழி ஏற்க வேண்டும். நாம் குடித்துவிட்டு ரகளையில் ஈடுபட்டு கொண்டு வாகனங்கள் மேலே ஏறிக்கொண்டு கத்திக்கொண்டு கூச்சலிட்டு கொண்டு வருவதனால் யாருக்கு எந்த லாபம்? இங்கே உள்ள அரசியல்வாதிகளுக்குத்தான் லாபம். அதை வைத்துதான் நாம் இன்னும் எந்த ஒரு அரசியல் முன்னேற்றமும் அடையாமல் இருக்கிறோம். அதை அவர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். திமுக நமக்கு மாவட்ட செயலாளர் பதவி தரவில்லை, அதிமுக மாவட்ட செயலாளர் பதவி தரவில்லை என்றெல்லாம் நாம் புலம்பிக் கொண்டே இருக்கிறோம். ஆனால் நம்முடைய ஒற்றுமையும் நம்முடைய பலத்தையும் கோரிக்கையும் காட்டக்கூடிய இடமாக இருப்பது நல்லாதிக்க வேந்தன் இமானுவேல் சேகரனார் நினைவிடம்தான். அவரின் நினைவு நாளுக்கு வரும்பொழுது நம் குடித்துவிட்டு இப்படி ரகளையில் ஈடுபட்டு கொண்டிருந்தால் எந்த கட்சி நம்மை மதிப்பார்கள்? நமக்கு எந்த கட்சி பொறுப்பில் தருவார்கள்? நம்முடைய இளைஞர்கள் கொஞ்சமாவது சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்ஸ்டாகிராமில் ஒரு நண்பர் நமக்கு ஒரு பதிவு செய்துள்ளார். செப்டம்பர் பதினொன்று ஐயாவின் நினைவிடத்திற்கு வரும் நம்முடைய இளைஞர்களை பாதுகாப்பாக வர சொல்லி ஒரு ஸ்டோரி ஒன்று போடுங்க அப்படின்னு கேட்டுக்கொண்டார். அவர் அந்த மாதிரி கூறுவதற்கு எந்த ஒரு தேவையும் இல்லை, அவசியம் இல்லை. ஆனால் நம் மக்கள் வரும்பொழுது பாதுகாப்பாக வர வேண்டும், செல்லும் பொழுதும் பாதுகாப்பாக செல்ல வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் தான் யாருன்னே தெரியாத ஒரு நபர் யோசிக்கிறார். அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் நீங்கள் ஐயாவின் நினைவிடத்திற்கு வரும்பொழுது அவர்களின் மனநிலையும் அவர்களின் அச்சமும் எந்த அளவுக்கு இருக்கும் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நல்லாதிக்க வேந்தன் இமானுவேல் சேகரனார் அவரின் வீர வழிபாட்டிற்கு வரும் ஒவ்வொரு தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்களும் பாதுகாப்பாக வர வேண்டும். மறுபடியும் கூறுகிறோம், மது அருந்திவிட்டு வராதீர்கள். உங்களுடைய நலனும் பார்த்து கொள்ளுங்கள், உங்களுடைய குடும்பத்தின் நலனையும் சிந்தித்து பாருங்கள்.